பரலோக சிறந்த பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட கால வேளைக்கு நன்றி. இந்த இறை வார்த்தையை ஆசீர்வதி, இன்றைய வார்த்தையை என்னை மறைத்து பேசும். கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் மகிமைப்படட்டும், உயிர் மீட்சி அடையட்டும், பலன் அடையட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் 5:22-23.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நெடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். இதை தொடர்ந்து நான் சாந்த குணம் உடையவர்கள் கிடைக்கிற ஆசீர்வாதங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 25:9,
சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார்.
சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தம் வழியே போதிக்கிறார். இந்த அடுத்து சாந்த குணம் உள்ளவர்களுக்கு நியாயத்தில் நடத்துகிறார். அடுத்து தம்முடைய வழியை காண்பிக்கிறார். அன்னுடைய பிள்ளைங்க, நீங்கள் சாந்த குணமுள்ள பிள்ளைகளாய் ஜீவிக்கும் போது நியாயம், நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. நியாயம் நமக்கு கிடைக்கும் வரைக்கும், நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் நெகிழ்ந்த நாளில் முறியாதவர், மங்கி எறிய விளக்கி அணையாதவர். இப்போ சாந்த குணம் உள்ளவருக்கு நியாயம் கிடைக்கும். நம்ம யார் அநியாயமாக நம்மளை நடத்த நினைச்சாலும், அநியாய தீர்ப்பு கொடுத்தாலும் பொறுமையாக இருங்க. நியாயத்துக்காக நீங்கள் போராடாதீங்க. நியாயத்துக்காக தேவ சமுத்திரம் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் நெகிழ்ந்த நாடலை முறியாமல் மங்கீரிய விளக்கு அணையே விட மாட்டார், முறிக்க மாட்டார், அணைக்க மாட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்கும். சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்தில் நடத்துகிறார், தன் வழியை காண்பிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த செய்தியை கேட்கிற வேளையில் ஒரு வேளை நமக்கு எதிரான அநியாயங்கள் பேசப்படுதா, அநியாய தீர்ப்பு சொல்லப்படுகிறதா, அநியாயமாக எதுவும் உங்களிடத்துல வாங்க நினைக்கிறாங்களா, பயப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. திரும்ப உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். உங்களை அநியாயமாக நடத்துனாங்கன்னா, அநியாய தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா பயப்படாதீங்க. நீதியுள்ள நியாயாதிபதி சீக்கிரம் நியாயம் செய்வார். இரவும் பகலும் அவரையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் விஷயத்தில் நீடிய பொறுமையாக இருந்து நியாயம் செய்ய மாட்டாரோ? ஏதோ அடுத்த வார்த்தை, சீக்கிரம் நியாயம் செய்வார் இருக்கு. ஒரு அநீதி உள்ள ராஜா செய்ததை நீங்கள் பார்த்தீங்களா? அடிக்கடி தொந்தரவு செய்த அந்த விதவைக்கு நியாயம் செய்ய வேண்டுங்கிற எண்ணம் அவனுக்குள்ள வந்துருச்சே.
ஒரு கடவுளை மதியாதவன், மனுஷங்களை மதியாதவன், கடவுளை தேடாத வாழ்க்கையில் கூட இந்த ஏழை விதவை அடிக்கடி அவனுக்கு போய் தொந்தரவு செய்ய, எனக்கு நியாயம் கிடைக்கணும், எனக்கு எதிராளி வழக்கு நியாயம் கிடைக்கணும், ஓயாமல் போய் தொந்தரவு பண்ணியிருக்கிறான். இவனுக்குள்ளேயே ஒரு எண்ணம் வந்துருச்சு, நம்ம கடவுளையும் தேடலை, மனுஷனையும் மதிக்க மாட்டோம், நம்மளை நம்பி ஒரு விடோ வந்து இந்த நியாயம் கேட்கிறாளே, உங்களுக்கு எப்படியாவது நியாயம் கிடைக்க போராடணும்னு நினச்சிட்டு அவனுக்காக அந்த வழக்கை எடுத்து நடத்த போகிறானே, அவனுக்கு எப்படி மனசு வந்துருச்சு? ஒரு அநீதிக்காரனுக்கே நியாயம் செய்யக்கூட மனசு வரணுமெண்டா நீதியுள்ள நியாயாதிபதி நியாயம் செய்ய மாட்டார? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த செய்தியை கேட்கிற வேளையிலே ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சோர்ந்து இருப்பீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கல, குழந்தை கிடைக்கல, கல்யாணம் நடக்கலை, வீடு கட்டலை, ஊழியத்தில் பிரச்சனை, சபைக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தகப்பன் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை, வேலை தொழிலில் பிரச்சனை, வீடு குடியிருக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும், எனி ஒன் எது அதர் எனி அதர் எந்த காரியமானாலும் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்ய போகிறாரு. ஏன்னா சாந்த குணம் உள்ளவர், நீ பொறுமையாக இருங்க, சண்டை போடாதீங்க, நியாயம் பேசாதீங்க. நீங்கள் போய் நீதிமான் நிலைநிறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நீதியுள்ள நியாயாதிபதி நமக்காக நம்ம வழக்காடியோட வழக்காடுவார், நமக்கு நியாயம் கிடைக்க செய்வார், நிச்சயமாக செய்வார். அப்போ சாந்த குணமுள்ளவர்களே நியாயத்தில் நடத்தி தன் வழியை காண்பிக்கிறார். இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் எந்த பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்களோ சீக்கிரம் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். அவருடைய வழியில் அவங்க நடத்துவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.